வணக்க மக்களே, நான் உங்கள் மகேஷ் திண்டுக்கல்ல இருந்து. இப்ப நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, உங்களுடன் ஸ்டாலின் ஐயாவோட திட்டம் ஆஹ் தொடங்கி இப்போ தமிழ்நாடு ஃபுல்லா சுத்திக்கிட்டே இருக்கு. இன்னைக்கு பாத்தீங்க அப்படின்னா போற பக்கம் எல்லாமே கம்ப்ளைண்ட் கம்ப்ளைண்ட் கம்ப்ளைண்ட். என்ன கம்ப்ளைண்ட் பாத்தீங்கன்னா, இப்போ நியூஸ்ல கூட பாத்திருப்பீங்க, வேலூர் மாவட்டத்துல ஐயா துரைமுருகனை ரவுண்ட் அப் பண்ணிட்டாங்க. என்னன்னு பாத்தீங்க அப்படின்னா, எங்களுக்கு அடிப்படை வசதி எதுவுமே செஞ்சு கொடுக்கல, சாக்கடை அப்படியே போயிட்டு இருக்கு, அதை ரோடு ரோடு போட்டு தரல, அந்த மாதிரி அவர் அங்க சிறப்பிடிச்சிட்டாங்க.
ரோடு
Right, okay. அடுத்து பாத்தீங்க அப்படின்னா தருமபுரியில தருமபுரியில சேம் பிரச்சனை, எனக்கு அதை செய்யல இதை செய்யல அப்படின்னு சொல்லி ஒரு பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்கு. அதே இது நம்ம ஊர்ல இன்றைக்கு நடந்த உங்களுடன் ஸ்டாலின் நிகழ்ச்சி நம்ம ஊர்ல நடந்தது. ஸோ அங்க என்னென்ன பிரச்சனைகள்லாம் வந்துச்சுன்னு என் மனைவி அங்க போயிருந்தாங்க, ஒரு ஆதார் கார்டு பிரச்சனையா. ஸோ அவங்கள்ட்ட கேட்போம், என்னம்மா நடந்தது இன்னைக்கு?
ஒண்ணும் நடக்கலங்கங்க. சும்மா ஆளுக மேல ஆளுக தான் நடந்துட்டு இருந்தாங்க. இங்கிட்டு ஒரு பத்து சிஸ்டம், பத்து சிஸ்டம் முன்னாடி பத்து ஆளு.
ம் ம் சரி.
அதே மாதிரி அங்கிட்டு ஒரு பத்து சிஸ்டம், பத்து ஆளு போட்டிருந்தாங்க. ஒவ்வொருத்தர் கையிலயும் மொபைலு.
ஆ
இன்னும் இதுல முக்கியமான விஷயம் என்னன்னா, உட்கார்ந்து இருந்தவங்களுக்கு நம்ம என்ன கவுண்டர்ல உட்கார்ந்துருக்கோம், என்ன வேலை செய்ய போறோம்ன்றது அவங்களுக்கே தெரியல.
ம் ம்
அதனால மொபைலை பார்த்துட்டு உட்காந்துட்டாங்க. மூணே மூணு கவுண்டர் ஒர்க் ஆச்சு.
என்னென்ன கவுண்டரு?
ஒண்ணு ஆதாருக்கு ஒண்ணு, ஆதார் அட்ரஸ் மாத்தறதுக்கு ஆதார்.
அதாவது நானே சொல்றேன், ஆதாருக்கு ஒரு கவுண்டர் ஓபன் பண்ணியிருப்பாங்க, ஆயிரம் ரூபாய் காசுக்கு மெயினா ஒரு கவுண்டர் ஓபன் பண்ணியிருப்பாங்க.
மெயினா
அப்புறம் பாத்தீங்க அப்படின்னா இந்த பென்ஷனு, வயசான, இந்த மூணு கவுண்டர் தான் ஒர்க் ஆகும்.
பென்ஷன்
வேற அதுக்கு கீழே வந்து கிட்டத்தட்ட ஒரு பத்து பதினஞ்சு சிஸ்டம் இருக்கு.
சிஸ்டம் இருந்துச்சு.
இல்ல இப்ப அந்த நோட்டீஸ்ல போட்டிருக்கிறது வந்து ஏகப்பட்ட பிரச்சனை, ஒரு பத்து பதினஞ்சு பிரச்சனைகளுக்கு மேல போட்டிருக்காங்க.
ஆமா.
ஆனா அந்த இதுல யாருமே மக்கள் போக மாட்டாங்க. ஏன்னு கேட்டீங்க அப்படின்னா, இப்ப மெயின் ப்ராப்ளம் ஆதார். அதுல அதுல வந்து ஒரு இ சேவை மையத்திலேயே போனோம் அப்படின்னா அது போனா அங்க ஆக மாட்டேங்குது. ஏன்னு கேளுங்க, ஆதாரோட அந்த அடிப்படை பிரச்சனைகள் என்ன தெரியுங்களா? பத்தாவது முடிச்சிருக்கணும்ன்றான், இல்ல பன்னெண்டாவது முடிச்சிருக்கணும்னு சொல்றான். சோ அந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் போயிட்டு இருக்கு. டாக்டர்கிட்ட கையெழுத்து வாங்கிட்டு வரணும், ஒரு அட்ரஸ் சேஞ்ச் பண்ணணும் அப்படின்னா கவர்மெண்ட் டாக்டர்கிட்ட கையெழுத்து வாங்கிட்டு வரணும் அப்படின்னு சொல்றாங்க. அப்புறம் பாத்தீங்க அப்படின்னா இருப்பிட சான்றிதழ் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் வருது. அதனால ஆதார்ல நிறைய பிரச்சனை இருக்கிறதுனால இந்த மாதிரியான முகாம்ல போனோம்னா நம்மளுக்கு சீக்கிரம் முடியும் அப்படின்றதுக்காண்டி தான் அங்க போறாங்க. சோ இன்னைக்கு அந்த அட்ரஸ் நீ மாத்திட்டியா?
நடக்கவே இல்ல.
ம்
என்னன்னு கேட்டீங்கன்னா, வந்து நான் நான் வந்து ஒரு பன்னெண்டு மணிக்கு போனேன்.
ஓகே.
நான் போய் இப்படி மாத்தணும்னு சொல்லும் போதே எனக்கு முன்னாடி ஒரு கூட்டம், அவ்வளவு கூட்டம். அந்த ஒன்ன சுத்தி மட்டும் தான் கூட்டம் இருந்துச்சு. அவங்க நான் ஏற்கனவே ஐம்பது கார்டு நாங்க வாங்கி வச்சிருக்கோம், இதை செய்யறதுக்கே மூணு மணி ஆயிரும், நாங்க மூணு மணிக்கு க்ளோஸ் பண்ணிட்டு கிளம்பிடுவோம் அப்படின்ட்டாங்க.
ம் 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 அதுதான், அதாவது வந்து இவங்க ஸ்டார்ட் பண்றது அந்த எம்எல்ஏ அமைச்சர் இவங்க எல்லாம் வருவாங்க. ஸ்டார்ட் பண்றது பத்து பதினோரு மணிக்கு மேல ஆயிடும்.
ஆமா, பதினொரு மணிக்கு மேலதான்.
ஆனதுக்கு அப்புறம் பாத்தீங்க அப்படின்னா இந்த சேர் கீரெல்லாம் போட்டு உட்காருவாங்க. எம்எல்ஏ எம்பி வரப்போகும்போது ஃபார்முலா ஃபார்முலா இருக்கிறதுக்காண்டி ஒரு ரெண்டு பேர்த்த கூப்பிட்டு பண்ற மாதிரி ஒரு நாலஞ்சு போட்டோஸ் வீடியோஸ் எல்லாம் எடுத்துக்குவாங்க. அதுக்கப்புறம் அவங்க போயிடுவாங்க. அவங்க போனதுக்கு அப்புறம் இங்க எல்லாம் போன பார்த்துட்டு தான் உட்காந்துருப்பாங்க. நம்ம நம்ம தான் சரி இன்னைக்கு முடிஞ்சிருமோ முடிஞ்சிருமோ அப்படின்னு சொல்லிட்டு வேலையை விட்டுட்டு போய் முண்டி அடிச்சுட்டு கிடப்போமே ஒழிய அங்க வந்து அவ்வளவு கேர் எடுத்துக்கிற மாதிரி தெரியல. ஒரு ஐம்பது ஆதார் கார்டு, அதுவும் கட்சிக்காரங்களை தான் வாங்கி வச்சுக்கிறாங்க. வாங்கி வச்சுக்கிட்டு வாங்கி வச்சுட்டுங்க வெயிட் பண்ணுங்க வெயிட் பண்ணுங்க வெயிட் பண்ணுங்கன்னு சொல்லி ஒரு பன்னெண்டு மணிக்கு ஆரம்பிக்கிறது மூணு மணிக்கு முடிச்சிடுறாங்க. இதுதான் உண்மையால நடந்துட்டு இருக்கிறது. அமைச்சர் வந்து பதினோரு மணி பதினொன்றரைக்கு திறந்து வைப்பாப்புல, மூணு மணிக்கு முடிஞ்சிடும். அந்த இதுக்குள்ள நம்ம பிரச்சனைகளை பூரா போய் சொல்லணும். இப்ப ஒரு பதினஞ்சு கவுண்டர் இருக்குன்னு சொல்லுவாங்க. ஆனா அந்த பதினஞ்சு கவுண்டர்லயும் ஆள் இருக்காது. அந்த ஒரு மூணு நாலு கவுண்டர்ல தான் ஆட்கள் வந்து அதிகமா இருக்கும். ஸோ இன்னைக்கு வந்து மூணு கவுண்டர்ல ஆதார் கவுண்டர் மட்டும்தான் ஆட்கள் அதிகமா இருந்திருக்கு.
இன்னொன்னு மகளிர் உரிமை தொகை.
அதுதான் அது மெயின், அதுதான் மெயின்.
அந்த முகாமில் அதுக்கு மகளிர் உரிமை தொகை தொகை
கொடுத்துட்டு போயிடலாமே, யாராருக்கு இன்னும் கொடுக்கலையோ அவங்களுக்கு எல்லாம் கொடுத்துட்டு போயிடலாமே. அதுக்கு ஒரு முகாம் வச்சு நீங்க ஃபர்ஸ்ட் ஆரம்பத்துல நீங்க ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி என்ன சொன்னீங்கன்னா அனைத்து மகளிருக்கும் நீங்க, அப்புறம் தகுதியானவருக்கும் நீங்க, அதுக்கப்புறம் பார்த்தோன்னா திருப்பி வேற ஏதாவது ஒரு வகையில கவர்மெண்ட் பணம் வந்துகிட்டு இருக்க ம- மக்களுக்கு கிடையாது நீங்க, கார் வச்சிருந்தா கிடையாது நீங்க, நிலம் வச்சிருந்தா கிடையாது நீங்க, இதெல்லாம் நீங்க முதல்லயே சொல்லியிருக்கணும் இல்லையா? திட்டம் நல்ல திட்டம், எல்லா இடத்துலயும் நல்லா போய்கிட்டு இருக்கு. ஆனா இதை கரெக்டா இம்ப்ளிமெண்ட் பண்றாங்களா அந்தந்த ஏரியாவில இருக்கிறவங்க அப்படின்றது ஒரு டவுட். ஏன்னு கேளு ஏன்னு ஏன்னு கேட்டீங்க அப்படின்னா, இப்ப சிவகங்கையில அந்த அப்ளிகேஷன் எல்லாமே ஆத்துல இருந்து எடுத்தாங்க பசங்க, எல்லாருமே பார்த்திருப்பீங்க.
இல்ல நான் அடுத்து சொல்லுவேன் இல்ல.
சோ அந்த மக்கள் எவ்வளவு ஆவலா அந்த இது பிரச்சனை தீந்துரும்னு சொல்லி அந்த இதை கொடுத்துருப்பாங்க. சோ இந்த மாதிரி நடக்க போகும்போது உங்களுக்கு ஒரு கெட்ட பேர் தானே வருது. சோ அதெல்லாம் வந்து கொஞ்சம் நிறைய பாத்துக்கணும். ஏன்னா எலெக்ஷன் வர்ற டைம்.
இதுல இன்னொன்னு, நம்ம போறதே பதியறதுக்காண்டி தான் போறோம்.
ம் ம்
அவங்க என்னடான்னா போய் நெட்ல இல்ல இ சேவையில பதிஞ்சிட்டு வந்து கொண்டு வாங்கன்றாங்க.
ம்.
அதை இவங்கிட்ட கொடுக்கறது நான் நேரடியா அங்க போயிருக்கேன்ல.
இந்த அந்த இ சேவைக்கு போறதுக்கு போறதுக்கு எதுக்கு இங்க ஒரு ஸ்டாலின் முக இது உங்களுடன் ஸ்டாலின் ஒரு திட்டத்தை உருவாக்கி எதுக்கு அந்த பிரச்சனையெல்லாம் நான் சரி செய்வோம்னு சொல்லி சொல்றீங்க? எங்களுக்கு புரியவே மாட்டேங்குது. எதுவுமே நடக்க மாட்டேங்குது. இப்ப நான் ஒரு பிரச்சனைக்கு போய் கலெக்டர் ஆபீஸே போனாலும் ஒரு கலெக்டர் ஆபீஸ் போனா ஒரு நாள் ஆயிடும். அது ஒரே நாள்ல நடக்காது. ஒரு மூணு நாலு நாள் போகணும். போனதுக்கு அப்புறம் தான் நடக்குது. சரி, அங்க போனாதான் இவ்வளவு நேரம் நடக்குது. ஸோ இந்த திட்டத்துல நம்ம சீக்கிரம் சரியாயிரும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையில தான் வந்து கொடுக்குறோம். அதாவது நாற்பத்தஞ்சு நாள்ல வந்து தீர்வு காணப்படும் சொல்றீங்க. சரி, இப்ப அப்ளை பண்ண முடியலையே, எப்படி நாற்பத்தஞ்சு நாள்ல நான் தீர்வு காண்றது?
என் கூட வந்த ஒருத்தர் கூட மேக்சிமம் அப்ளை பண்ணல. எல்லாரும் திட்டிக்கிட்டு விளம்பரப்படுத்துறாங்க. ஆளுங்க கட்சிக்கு கூட்டம் சேர்க்கறதுக்கு வேலை பண்ணிட்டு இது எதுக்கு நம்ம குழப்பம் கெடுக்குறாங்க திட்டிட்டு தான் வந்தாங்க.
அல்ல, அதுதான் சொல்றேன், திட்டம் நல்ல திட்டம், ஆஹ் க- சரியான முறையில செயல்படுத்தினா நல்லா இருக்கும் மக்களுக்கு. அதாவது அதாவது வந்து அந்த திட்டத்தை, அதாவது அந்த உங்களுடைய அப்ளிகேஷன்ல போட்டிருக்கிற அந்த பதினாறு பதினெட்டு பிரச்சனைகள் தீர்க்கப்படும் போட்டிருக்கீங்க இல்லையா?
கோரிக்கைகள்
அதுல அந்த அங்க உட்கார்ந்துருக்காங்கல்ல கவுண்டர்ல, அவங்களுக்கே அதுல என்னென்ன திட்டங்கள் இருக்கு, இது என்னென்ன பிரச்சனைக்கு நம்ம இங்க உட்கார்ந்துருக்கோம்னே தெரியல.
அப்படிதான் நான் போய் கேட்கிறேன். அவங்க அப்படியா அதுல போட்டிருக்குதா, எங்க எடுத்துட்டு வாங்க பாப்போம் என்கிட்ட கேக்குறாரு.
ஆஹ் அது அதையும் நம்மளே எடுத்துட்டு போய் எடுத்துட்டு போய் இதை காமிச்சு இந்த பிரச்சனைங்க, இந்த பிரச்சனை, ஓ இந்த பிரச்சனையா, அது அவரு மழுப்பி தான் பேசுறாங்களே ஒழிய அந்த பிரச்சனைக்கு உண்டான தீர்வு சொல்ல வரல.
நானே எடுத்து பாயிண்ட் அவுட் பண்ணி காமிக்கிறேன். இந்த போட்டிருக்கீங்க நீங்க.
இது வந்து அங்க போய் அப்படி கொடுத்து இப்படி வாங்கணுங்க, இது போய் இங்க கொடுத்தா, ஐயோ அதுக்கு தானே வந்திருக்கிறோம் இங்க, அதுக்கு தானே வந்திருக்கோம். நீங்க இல்லைங்க, நீங்க அங்க கூட்டுறவு போகணுங்க, இல்ல நீங்க கலெக்டர் ஆபீஸ் போகணுங்க, இல்ல நீங்க யூனியன் ஆபீஸ் போகணுங்க அப்படின்னு சொல்றாங்க இல்லையா? சோ அதுக்கு போறதுக்கு எதுக்கு இங்க? என்னோட கேள்வி அதுதான். திட்டம் நல்ல திட்டம், இன்னமும் எதுவும் சொல்லல. ஆனா கரெக்டா இம்ப்ளிமெண்ட் பண்ணி கரெக்டா கொண்டு போனீங்க அப்படின்னா நல்லா இருக்கும். இதெல்லாம் இதெல்லாம் இதை செய்யாம இருந்தா கூட ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதை ஒரு திட்டத்தை ஆரம்பிச்சு விளம்பரம் திமுகன்னு சொல்லி பிற கட்சிகள் வந்து விளம்பரம் தேடுறாங்க, உங்களை சொல்லி அவங்க விளம்பரம் தேடுறாங்க.
இல்ல இந்த கட்சி மேல ஒரு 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 பெரிய மரியாதை இருந்துச்சு.
ஒரு அதிருப்தி
இப்ப ரொம்ப அதிருப்தி
ஒரு அதிருப்தி வந்துரும், ஒரு அதிருப்தி ஆகி போயிரும். ஏன்னா வந்து நல்லா போய்கிட்டு இருக்க ஒரு கட்சி அடுத்து எதிர்கட்சியே யாருன்னு தெரியாம இருக்கிற ஒரு நிலையில நல்லபடியா பண்ணுனா அடுத்த முறையே ஆட்சி அமைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு.